ஹாய் ஆல், இன்னைக்கு சாட்டர்டே ஸ்கூல் லீவு. காலையிலேருந்து நான் என்ன வேலைகள் செய்தேன், இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் வந்து எப்படி போணுச்சு அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் எந்திரிச்ச உடனே நான் இந்த வரகரிசி சாதம் தான் செஞ்சேன். என் பையனுக்கு சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சு கொடுத்து விட்டுட்டேன் ஸ்கூலுக்கு. அவனுக்கு இன்றைக்கி ஃபுல் டே ஸ்கூல் இருக்குது, அதனால் அவன் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டான். இது மணத்தக்காளி கீரை 2 கட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு. எங்கள் அம்மா வருவாங்க. எங்கள் அம்மா வந்து தோட்டத்தில் இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு அங்கே நாய் இருக்குது ஒன்று. அந்த நாய்க்கு, குட்டி நாய்க்கு வந்து சாப்பாடு டெய்லி வந்து நாங்கள் கொடுத்தே ஆகணும். அதனால் எப்பயுமே அம்மா காலையில் வருவாங்க. சாயந்தரம் நான் ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே ஒரு 6 மணிக்கெலாம் கிளம்பி திருப்பியும் காட்டுக்கு போயிடுவாங்க, தோட்டத்துக்கு போயிடுவாங்க. இதுதான் எங்களுடைய ரொட்டீனு. இன்றைக்கி சாட்டர்டே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு மண்டே டு ஃப்ரைடேல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு சமைச்சிட்டு என்னால் முடிஞ்ச வேலைகளை செஞ்சுட்டு அப்படியே நான் வந்து விட்டுட்டு போயிடுவேன். மீதி இருக்க ஒர்க்கெல்லாம் பார்க்குறது எங்கள் அம்மா தான். நான் வந்து இன்றைக்கி சாட்டர்டேங்கிறதுனால சமைக்கும் போதே அப்பப்பயே நான் கொஞ்சம் பாத்திரம்லாம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சிருவேன். இன்றைக்கி சரி மண்டே டு ஃப்ரைடே அந்த மிக்சிலாம் வந்து துடைக்காமல் இருக்கிறது, ஜூஸ் போடுறது, அந்த அழுக்கெல்லாம் அப்படியே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஸ்கூலுக்கு போகிறதுனால எல்லா வேலையும் அப்படியே விட்டுட்டு தான் போவேன். இந்த சாட்டர்டே என்ன பண்ணலாம், கொஞ்சம் கிச்சனை வந்து அப்படியே தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலேயே பாத்திரம்லாம் விளக்கிட்டு தம்பியை, சின்ன பையனை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்ட அந்த திங்ஸ்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த சமைச்ச பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு கிச்சனை மட்டும், கிச்சன் மேடை இருக்குல்ல, அடுப்பு திட்டு, இதை மட்டும் தொடச்சி விட்டுட்டு லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். என்னால் டீப் க்ளீன் பண்ணாமல் கிச்சனுக்கு மட்டும் 1 டே ஆகும். அதனால் சரி ஓகே, அது வந்து எப்பயாச்சும் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 நாள் லீவு, குவார்டர்லி லீவு, அந்த மாதிரி ஆஃப் இயர்லி லீவு, அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்து டீப் க்ளீன் நான் பண்ணுவேன். மற்ற சமயத்தில் இந்த மாதிரி எனக்கு டைம் கிடைக்கும் போது அப்பப்போ அப்படியே வந்து தொடச்சி விட்டு அந்த மாதிரி பண்ணிக்குவேன். இல்லைன்னா நம்மளால் ஒரேடியாக டீப் க்ளீன் பண்ணோமா உடம்பு கெட்டு போயிடும். ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் இருக்குது. அதனால தான் மணத்தக்காளி கீரை வாங்கி டெய்லியும் சாப்பிட்லான்ட்டு இருக்கிறேன். எதையுமே நம்மளால் வந்து ஃபாலோ பண்ண முடியறதில்ல. சரி இப்போ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்றுலேருந்து மணத்தக்காளி கீரை சாப்பிட்டுட்ருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், அல்சருக்கு வேறு என்ன ட்ரீட்மெண்ட்டு, என்ன சாப்பிட்டா அல்சர் சீக்கிரம் குணமாகும் அப்படின்னு. நானும் டாக்டர்கிட்டலாம் போயிட்டு வந்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் அல்சர் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்து தம்பிக்கு கொடுத்து விட்ட பன்னீர் பட்டர் மசாலாவும் காலையில் நான் இதுதான் சாப்பிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டு வரகரிசி தயிர் போட்டு அதை நல்லா கரைச்சி இந்த மாதிரி தான் நான் காலையில் சாப்பிட்டேன். அப்புறம் இந்த டைனிங் டேபிளை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் அதிகம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயமாக நான் உரித்து வச்சு அதையே சமைச்சிட்ருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கிச்சனை வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். ஏன் இந்த 2 டவல் இங்கே போடுறேன் அப்படின்னா, எங்களுது அந்த பக்கம் மேடாக இருக்கும், தண்ணி வந்து இந்த பக்கம் இதாக இருக்க நான் பள்ளமாக இருக்கிறதுனால இந்த பக்கம் இருந்து இந்த லெஃப்ட் சைடுக்கு வந்து தண்ணி போயிடுது. அது ஒரு தேங்கி நின்றுட்டுருக்கு, அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு 2 டவலை போட்டு வச்சுருவேன். ஓரளவு கிச்சனை வந்து இன்னைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இன்னும் அடுப்பெல்லாம் வந்து ஸ்டவ்வை வந்து நான் இன்னும் டீப் க்ளீன் பண்ணலை, சும்மா மேலே மட்டும் தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா இப்போ மதியானம் லஞ்சுக்கு வந்து சமைக்கணும், எல்லாம் பண்ணிவிட்டு ஈவினிங் ஒரு தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா வந்து வந்துட்டாங்க காட்டிலேருந்து, வந்து மணத்தக்காளி கீரையை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அம்மாவோட முக்கியமான வேலை என்னன்னா, டெய்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ட்ரெஸ்ஸுங்களை எல்லாத்தையும் பிரிப்பாங்க. வெள்ளை ட்ரெஸ் தனியாக தனியாக, கலர் ட்ரெஸ் தனியாக, இந்த மாதிரி பிரித்து வச்சுட்டு சலிக்காமல் வாஷிங் மிஷினில் போடுவாங்க. வாஷிங் மிஷினில் போடுவாங்க, எடுத்து காய போடுவாங்க, அதை மடித்து செல்ஃபில் வைப்பாங்க. அவங்களுக்கு எனக்கெலாம் வந்து பயங்கர இந்த துணி மடிக்கிற வேலையும் துணி காய போடுற வேலையெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா சலிக்காமல் செய்வாங்க. இன்றைக்கி என்னோட க்ளீனிங்கில் என்ன வச்சுருக்கேன்னா, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ரெடி ஆனேன். நானே மைண்ட் செட் பண்ணிக்கிட்டேன், இன்றைக்கி எப்படியாச்சும் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளையாவது க்ளீன் பண்ணி முடிச்சிடணுன்ட்டு. சரி ஓகே அப்படின்ட்டு எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே செய்ய செய்ய கொஞ்சம் சீக்கிரமாகவே ஒரு 1 ஹவரில் நான் முடிச்சிட்டேன், க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். டீப் க்ளீன் மாதிரி இல்லை, ரொம்ப எடுத்து எல்லாத்தையும் போட்டோம் அப்படின்னா 2 பேஸ்கெட் என்ன 3 பேஸ்கெட் குப்பை சேரும். ஆனாலும் ஓரளவு இந்த ட்ராவை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இதையும் மேலே இருக்க அந்த ஷெல்ஃபை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே தொடச்சி விட்டுறலான்ட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்மளுடைய பேரண்ட்ஸ்கிட்ட இருந்து நம்ம நிறையா நம்ம கற்றுக்கலாம், நிறையா விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கலாம். அவங்க இருக்கிற அளவுக்கு நம்ம இப்படி இருக்கோமா அப்படின்னா அது முடியாது. எங்கள் அம்மா வந்து வீட்டில் அவங்களுக்கு பிடிச்ச வேலைன்னா சமைக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் சமைக்கிறத நான் எடுத்துக்குவேன். எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் ஆனால் எங்கள் அம்மாவுக்கு இந்த துவைச்சி காய போட்டு அந்த எடுத்து வச்சு மடிக்கிறதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும். அதனால் எங்கள் அம்மா எப்பயுமே அந்த வேலை தான் செய்வாங்க. எங்கள் அம்மா ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்டில் பிடிஓவாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. பி சிம்பிள், ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க.
அவங்கக்கிட்ட இதெல்லாம் வந்து நம்ம கற்றுக்கலாம். நம்மளோட பெற்றோர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது. யார் யாரையோ நம்ம வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கிறதுக்கு நம்மளுடைய அப்பா அம்மாவையே நம்ம ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். அந்த வகையில் எங்கள் அம்மா வந்து ரொம்ப சிம்பிள். ஒரு பிடிஓவாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. ஒரு பந்தா காட்ட மாட்டாங்க, ஒரு மாதிரி சிம்பிளாக இருப்பாங்க. எங்கள் அப்பாவும் அப்படி தான். எங்கள் அப்பா மிடில் ஸ்கூல் ஹெச்எம்மு. எங்கள் அப்பா இப்போ இல்லை. இருந்தாலும் எங்கள் அப்பா எங்களுக்கு விட்டுட்டு போன நிறைய நல்ல விஷயங்களை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் ஒரே ஒரு பொண்ணு தான். எந்தெந்த விஷயங்கள் வந்து எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாரோ அதெல்லாம் அந்த அழியா நினைவுகள். அது எப்பயுமே எங்களை விட்டு போகாது. அந்த மாதிரி தான். எங்கள் அப்பாவை வந்து நினைக்காத நாள் இல்லை, நினைக்காத மணி நேரங்கள் இல்லை, நினைக்காத நிமிடங்கள் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும். அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களை எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பஞ்சுவாலிட்டி, நேரம் தவறாமை. எங்கள் அப்பா மட்டும் ஸ்கூலுக்கு லேட்டாக போனால் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது. அவ்வளோ சீக்கிரம் எங்கள் அப்பா ஸ்கூலுக்கு போயிடுவார். 8 மணி 8:30க்கெல்லாம் போய் எங்கள் அப்பா தான் ஸ்கூலை திறப்பாரு. அடிக்கடி என்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்கூலுக்கு சீக்கிரமாக போ, ஸ்கூலுக்கு சீக்கிரமாக போ, லேட்டாக போகக்கூடாது, லேட்டாக போகக்கூடாது. அதே மாதிரி குழந்தைங்கள வந்து அன்பால் தான் திருத்தணும், கண்டிக்கக்கூடாது, ஓவராக இது பண்ணக்கூடாது, குச்சே நீ எடுக்கக்கூடாது. எங்கள் அப்பா எனக்கு வந்து சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னா, ஸ்கூலில் போனால் ஸ்டிக் எடுக்கக்கூடாது, குச்சி வந்து உன் கையில் இருக்கக்கூடாது. உன்னுடைய வார்த்தைகள் தான் குழந்தைங்கள வந்து திருத்துமே ஒழிய குச்சி எடுத்து அடிக்கிறதுனால ஒரு குழந்தை வந்து கண்டிப்பாக திருந்தவே திருந்தாது அப்படின்னு. ஆனால் எங்கள் அப்பா வந்து டீச்சராக இருந்து தான் ஹெச்எம் ஆனவர். எங்கள் அப்பா மாதிரி ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருப்பார். ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்து எங்கள் மாமியார் தான். எங்கள் மாமியார் வந்து எங்கள் அப்பா கிட்ட 8th படித்தாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. 1980ல் எங்கள் அப்பா 1981ல் எங்கள் அப்பாவுக்கு ஹெச்எம் ப்ரொமோஷன் கிடச்சிச்சு. அது 80 வரைக்கும், 70லேருந்து 80 வரைக்கும் எங்கள் அப்பா டீச்சராக தான் ஒர்க் பண்ணார். அப்போல்லாம் சொல்லுவாங்க, பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு, மூளையில் விட்டு அடித்தாருன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அடுத்து வந்து எங்கள் அப்பா ஹெச்எம் ஆனதுலேருந்து அந்த டீச்சிங் விட்டு அந்த ஆஃபீஸ் லைனுக்கு போனதில் இருந்து எங்கள் அப்பா எனக்கு கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, காலங்கள் மாறிடுச்சு, இனிமேல் அப்போ இருந்த காலங்கள் வந்து இப்போ இல்லை. குழந்தைங்கள வந்து முதல்ல அடிக்கக்கூடாது, அடிக்காமல் நீ எப்படி சொல்லி கொடுக்குறியோ அதிலேருந்து தான் உன்னோட டேலண்ட் இருக்குது அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார். எங்கள் அப்பா தான் எனக்கு குரு மாதிரி. எங்கள் அப்பா இல்லைன்னா நான் கிடையாது. அந்த மாதிரி தான் என் பசங்களுக்கு நான் சொல்கிறது வந்து எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துட்டு போன விஷயங்கள் நிறையத்த வந்து நாங்கள் என் பசங்களுக்கு நான் சொல்லுவேன், நான் ஃபாலோ பண்ணுவேன். இதுதான் எங்கள் அப்பாவை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு எங்கள் அப்பாட்ட நிறைய நல்ல குவாலிட்டிஸ் வந்து இருக்குது.
இருந்தது. அவர் ஃபாலோ பண்ணார், எங்களை ஃபாலோ பண்ண வச்சார். அதுதான் அவர் வாழ்ந்து காட்டினாரு. நாங்கள் அதை பார்த்து நாங்கள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுவேன் எங்கள் அப்பாவை பற்றி நான் பேசினேன் அப்படின்னா. அவ்வளோதான். இந்த ட்ராவில் இருக்க எல்லா திங்ஸையும் எடுத்து போட்டு அடுக்கி இந்த பேஸ்கெட்டில் போட்டோம் பாருங்கள். கடைசியாக பாருங்கள், அந்த பேஸ்கெட் ஃபுல்லாக ரொம்பிருச்சு. அந்த அளவுக்கு அவ்வளோ குப்பை எடுத்து போட்டாச்சு. அந்த குப்பையெல்லாம் எடுத்து போட்டதில் குட்டி குட்டி முடிங்க, சின்ன பசங்களுடைய முடிங்கெல்லாம் குட்டி குட்டி முடிங்களாம் இருந்துச்சு. எனக்கும் பயங்கரமாக முடி கொட்டுது. அதனால தான் இந்த எண்ணெய் வந்து நானே ப்ரிப்பேர் பண்ணது தான். எங்கள் வீட்டில் ஆவாரம் பூ செடி இருக்குது, மரம் இருக்குது. அந்த மரத்தில் இருந்து அந்த பூ, ஆவாரம் பூவு, செம்பருத்தி பூவு, மருதாணி, கருவேப்பிலை, அப்புறம் என்ன போட்டேன், வெந்தயம் போட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயை வந்து காய்ச்சி அதை வடிகட்டி இந்த பாட்டிலில் ஊற்றி இதை நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். முடி கொட்டுறதுக்கு, முடி நல்லா வளர்கிறதுக்கு எல்லாமே நம்மளே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ணு முன்னாடியே நம்மளே பண்ணி யூஸ் பண்ணுறது வந்து நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதனால தான் நான் இப்போ இதை ஆரம்பிச்சிருக்கேன், இந்த எண்ணெய் இது பண்ணுறத. அப்புறம் சரி இந்த பெட்டையும் பெட் கவரையும் மாற்றிடலான்னு சொல்லிட்டு எல்லா பெட் கவர், இந்த பெட் கவரை எடுத்து பெட் கவரை மாற்றிட்டு குப்பை மட்டும் சேர்ந்துருக்க பாருங்கள் ஒரு பேஸ்கெட் ஃபுல்லாக. அவ்வளோதான். இன்றைக்கி என்னோட வேலை என்ன அப்படின்னா, இந்த பெட்டை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிளை சுத்தம் பண்ணுறது தான். இதை தான் இன்றைக்கி வந்து நான் முடித்தேன். என்னோடய வீடியோஸ் நிறைய, நான் ஸ்கூல் வீடியோஸ் வந்து நிறையா போடுவேன். உங்களுக்கு ஸ்கூல் வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா நிறையா என்னோடய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் Jeniyin Ulagam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. இன்னொன்று என்னென்னா, ஏதாவது மாற்றங்கள் வேணும், வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து நல்ல வீடியோஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படின்னா பாசிட்டிவ் வைப் மட்டும்தான், நெகட்டிவாக நம்ம எதுவும் பேச போகிறதில்ல. அதனால் இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.